HTL நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் இப்போதைக்கு ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் நமக்கான வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 29 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஆப்ரேட்டர் மற்றும் மிஷின் ஆப்ரேட்டரில் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,784 ரூபாய் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 70 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சண்டே நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு டபுள் சேலரி கிடைக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உணவு மற்றும் தங்குமிடத்திற்கு நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஓசூர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.